அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to Noorul's Kitchen. எங்கள் வீட்டு கல்யாணத்தில் செகண்ட் வீடியோ இது வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளைக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன். அது மட்டும் இல்லாமல் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அவங்கவுங்க பாட்டி வீட்டிலேருந்து கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. இதை தான் இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளைக்கான கிஃப்ட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அவருக்கு சில ட்ரெஸ்ஸஸ் அண்ட் சாக்லேட்ஸ் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சு இது வந்து மாப்பிள்ளையோட தாத்தா பாட்டி வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. மாமா தாத்தா பாட்டி எல்லோரும். ஸோ அதே மாதிரி பொண்ணுக்கு இன்றைக்கி நைட்டு கொண்டு போய் நாங்கள் சீர் வைக்கணும். ஸோ கல்யாண சாரியெல்லாம் முதல் நாளே நாங்கள் கொடுத்துருவோம். அதனால அதையும் பேக் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க. ஸோ இதெல்லாம் வந்து அக்கா பசங்க அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட்னால டெக்கரேட் பண்ணுறது அதெல்லாம் பசங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னால பொம்பளை பிள்ளைங்கனால அழகாக செய்கிறாங்க. ஸோ அதை வந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து மாப்பிள்ளையோட தாத்தா பாட்டி மாமா அவங்கெல்லாம் சேர்ந்து மாப்பிள்ளை கொடுக்குறது. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கையிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சைடில் வந்து மாப்பிள்ளைக்கு மெஹந்தி போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ அவர் மெஹந்தி வைக்க மாட்டேன்ட்டார். அதனால சும்மா வெத்தலையில் வந்து மெஹந்தியை வச்சு அதை அவருக்கு வந்து வச்சு விட்டோம். ஸோ இது எல்லோரும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் ரொம்ப பெரிய கம்பல்சரிலாம் கிடையாது, சும்மா ஃபன்காண்டி அப்படி தம்பியை கிண்டல் பண்ணிக்கிட்டு ஸோ எல்லோரும் ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காண்டி. ஸோ இன்ஷால்லா அடுத்த இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அப்படியே வந்து லஞ்சுக்கு வந்து இதுக்கு போயிடுவோம், மண்டபத்துக்கு போயிடுவோம். மண்டபத்தில் வந்து பொண்ணுக்கு சீர் அவங்க தாத்தா பாட்டி வீட்டிலேருந்து வைக்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஒரே ஃபங்க்ஷனாக வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதில் போயிட்டுருக்குறோம். ஸோ இதை வச்சு முடித்தோடனே நாங்கள் எல்லோரும் கிளம்பி மண்டபத்துக்கு போயிடுவோம். மண்டபத்துக்கு போயிட்டு அங்கே பொண்ணுக்கு அவங்க தாத்தா பாட்டி வைக்கிற சீர், அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு நாங்கள் வைக்கிற சீருன்னு தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ், அதனால் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லா சைடு ஆளுகளையும் கூப்பிட வேண்டியிருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்குறோம். ஸோ மாப்பிள்ளைக்கெல்லாம் மெஹந்தியெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நாங்கள் வந்து டேரெக்டாக மண்டபத்துக்கு ஒரு ஒரு ஆள் கிளம்பி போக வேண்டியதான். ஸோ போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து பொண்ணுக்கான சீரை அவங்க ஃபேமிலி சைடு வச்சிடுறாங்க. ஸோ இது தாங்க சீரு. இது வந்து அவங்க தாத்தா பாட்டி மாமா மாரு வச்ச சீரு. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு தேவையானது, அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பேக் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு பக்கம் சீரெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு அந்த பக்கம் வந்து மாமியார் தாத்தா பாட்டி வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு ஸோ அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். பட் வந்து அதை என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியல. ஸோ பொண்ணோட சீரெல்லாம் நாங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நோ டிமாண்ட், அவங்க தாத்தா பாட்டி அந்த பொண்ணுக்கு செய்கிறது தான். ஸோ இந்த மாதிரி எங்கள் சே தம்பிக்கும் நாங்கள் எதுவும் டிமாண்ட் பண்ணல. ஸோ எல்லாமே வந்து அவங்கவுங்க பிரியத்தில் வந்து செய்கிறது தான் இந்த ஐட்டங்கள் எல்லாமே.
ஸோ முஸ்லீம் படி நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நகை போட்டு கட்டிட்டு வருவோம். ஸோ அதுக்கான நகை எல்லாமே வந்து சித்தி எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி நைட்டு கொண்டு போய் மொதல் வந்து சாரீ அதெல்லாம் வந்து கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகையெல்லாம் வந்து மறுநாள் காலையில் வந்து கல்யாணத்தன்னைக்கு எல்லாமே போட்டு விடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் இதில் இருக்கும். ஸோ இது வந்து பொண்ணு வீட்டு சைடு வச்ச சீருனால எல்லாத்தையும் உங்களுக்காண்டி டிஸ்பிளே அழகாக அடுக்கியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி ஐட்டம் சில பேர்த்துக்கு பார்க்குறது பிடிக்கும் இல்லையா? ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் உங்கள் எல்லாத்துக்கும் காமிக்கணும்னு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து சூப்பராக பார்த்துட்டு லஞ்சுக்கு வந்து ஒரு சூப்பரான பிரியாணி சாப்பிட்டு அப்படி கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. ஸோ இதெல்லாம் சா பார்த்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த ரவுண்டு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து நாங்கள் வந்து பொண்ணுக்கு சீர் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணுக்கான கல்யாண சாரீ எல்லாம் கொண்டு போய் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து மேக்கப் அந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே கொண்டு போய் கொடுத்துருவோம். ஸோ அதுதான் இன்றைக்கி நைட்டு நடக்க போகுது. ஸோ இது வந்து ஃபுல் பிஸியாக தான் இருக்கும். கல்யாணம் நம்ம வீட்டு கல்யாணம்னால ரொம்ப பிஸியாகவே இருக்கும். ஸோ அதெல்லாம் பேக் பண்ணி ஏற்கனவே வச்சாச்சு. போய் ஃப்ரூட்ஸ் அண்டு பூ அதெல்லாம் மட்டும் பேக் பண்ணிவிட்டு நைன் ஓ கிளாக் மேலே பொண்ணுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம். ஸோ இது ஒரே ஊருனால ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. வெளியூர்னாலும் இதே மாதிரி தான் பண்ணுவோம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அங்கே வாங்கி பேக் பண்ணிக்கிறது. ஸோ இதெல்லாம் இது வந்து பொண்ணுக்கு வச்ச சீரு, இது வந்து நாங்கள் வந்து பொண்ணுக்கு வச்ச சீரு. ஜுவல்லரி மட்டும் எல்லோரும் பார்க்கணுன்றக்காண்டி மகர் நகை வந்து காலையில் கல்யாணத்தன்னைக்கு போடுறது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணி எல்லாமே வச்சாச்சு. ட்ரெஸ்ஸு, கல்யாண சாரீ, அதுக்கு துணை சாரீ எல்லாமே வச்சுட்டோம். பேகு, ஷூஸ் எல்லாமே வச்சாச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் கல்யாணம். நாளைக்கு வந்து எல்லாமே வந்து வெறும் ஜுவல்லரி மட்டும்தான் போட போகிறாங்க. ஸோ ஜுவல்லரி போட்டு சைன் பண்ணிட்டா அவ்வளோதான். மகர நகையை வாங்கிட்டா முடிஞ்சிருச்சு கல்யாணம். ரொம்ப சிம்பிளாக தான் நடக்கும். இதெல்லாம் வந்து சும்மா நம்மளோட இதுக்காண்டி பண்ணிக்கிறது தான். இந்த மாதிரி கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுலாம். மறக்காமல் இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். Take care, bye.